உரிமையின் குரல் அமைப்பு சார்பில் கலை விழா மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உதகை இந்து நகர் தனியார் அரங்கில் நடைபெற்ற கலை விழா மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு உரிமை குரல் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் சரவணகுமார் தலைமை தாங்கினார். நீலகிரி மாவட்ட தலைவர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் நாதன், துணை செயலாளர் மணி, உதகை நகர தலைவர் தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், உரிமையின் குரல் மாநில அமைப்பு செயலாளர் சுப்பிரமணியன், மகளிர் அணி செயலாளர் பவித்ரா, மகளிர் அணி கௌரவ ஆலோசகர் ஜெயலட்சுமி, இளைஞரணி செயலாளர் சஞ்சய் ஆகியோர் பேசினார்கள். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கலக்கப்போவது யார் புகழ் கிரி கலந்து கொண்டு மாநில அளவில் சேவை புரிந்த சமூக ஆர்வலர்கள், சாதனை பெண்மணிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலருக்கு விருதுகள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பேசினார். தொடர்ந்து ஜெயிக்கப் போவது யார், கலக்கப் போவது யார் நிகழ்ச்சி பிரபலம் கிரியின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆசிரியர் பயிற்றுனர் பால்துறை, ஆல் the children அமைப்பு மாவட்ட செயலாளர் அஜித், நீலகிரி மாவட்ட எஸ் ஒய் எஸ் செயலாளர் ஐமுட்டி, உரிமையின் குரல் மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், உரிமை குரல் உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
There once was a crow. He was black, as you know. How to be beautiful. He wanted to know colorful feathers. He wanted to grow. He found one peacock feather. He stuck it in his tail. Then he found another. He picked up all without fail. He stuck it in his wings. Put one on his head. I am now beautiful. He danced and said. The other crows laughed at him. Oh, wonderful you are. You are beautiful in black. We love you for whatever you are. Written by anonymous poet.
எல்லாருக்கும் ம- எல்லாருக்கும் மதிய வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.
அடுத்தபடியாக திரு சாந்தனு சக்திவேல் அவர்களுக்கு, அவர் வந்து நேச்சர் ஃபவுண்டேஷன் அவரோட நிறுவனர். அவர் இளம் வயதிலே ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சு நிறைய சேவைகளை செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு சிறந்த சமூக சேவை விருது நமது சிறப்பு விருந்தினர் திரு கிரி அவர்கள் வழங்குவார்.
அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோட கூப்பிடலாம்.
இவர் வந்து சேலத்துல இருக்காருங்க. சேலத்துல நம்மள மாதிரி ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு. நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காரு.